கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் 144:1. என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்துக்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல தாவீது சொல்லும்போது என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்துக்கும் படிப்பிக்கிறார் அப்படின்னு சொல்றார். அதான் அவர் உலக ரீதியாகவும் தாவீது ஒரு யுத்த வீரன். அடுத்து ஆவிக்குரிய விஷயத்திலையுமே அவர் ஒரு யுத்த வீரன் தான். நம்ம இப்ப எந்த ஒரு பிசாசின் கிரியைகளும் எதுவுமே தாவீது மேற்கொண்டதுன்னு பைபிள் இல்லை. தாவீது பாடும்போது தான் சில அசுத்த ஆவிகள் சவுலோட்டே வெளியே போச்சுது. அப்போ உலக ரீதியாகவும் அவர் ஒரு யுத்த வீரன், ஆவிக்குரிய ஒரு யுத்த வீரன். ஸோ நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நமக்கும் ஒரு யுத்தம் இருக்குது. ஆக்சுவலாக ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்குமே நீ கர்த்தர் அறிஞ்சு வரும்போது ஒரு சின்ன சில பொருளாதார இது ஒரு உலக ரீதியாக ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சில போராட்டங்கள், அதாவது சில மேற்கொள்ள வேணும். பிசாசு மேற்கொள்ள வேண்டியிருக்கலாம், வியாதியை மேற்கொள்ள வேண்டியிருக்கலாம். அது ஒவ்வொன்றா நீங்க மேற்கொள்ள மேற்கொள்ள உங்க கைகளானது பலப்பட்டு போகும். சின்ன சின்ன விஷயங்களை நீங்க ப்ரே பண்ணி ஆண்டவரே போராடி ஜெபிப்பீங்க, ஜெயம் எடுப்பீங்க. அடுத்து இன்னொரு வரும் ஜெயம் எடுப்பீங்க. இப்படி ஜெயம் எடுத்துட்டே போவீங்க. அது உங்களோட ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பக்கம் ஜெயம் எடுத்துட்டு இருப்பீங்க, இன்னொரு பக்கம் ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க மேல போயிட்டே இருப்பீங்க. நீங்க ஒரு கொஞ்சம் வருஷம் திரும்பி பாத்தீங்கன்னா நான் எப்படி இருந்தேன் ஆவிக்குரியதை, இப்ப எப்படி இருக்கேன், அதை கொண்டு வர்றது உங்களுடைய இந்த போராட்டங்கள் இருக்குல்ல, இது அப்படியே உங்களை மேல கொண்டு வரும். போராட்டமே இல்லைன்னா நம்ம வந்து தேவனுக்கிட்ட நெருங்கி வர முடியாது. அது வந்து தேவனை விட்டு வெளியே போயிடும். ஏன்னா பைபிளே பாருங்க, தாவீது கூட அநேக போற யுத்தங்கள் தான். அவர் வாழ்க்கை ஃபுல்லாக போராட்டம் யுத்தம் இருக்கும். ஆனால் ஒரு எதுலையுமே அவருக்கு கீழ் நோக்கி போன கிடையாது. யுத்தம் வரும் ஜெயம் எடுத்துட்டே இருப்பாரு. அந்த யுத்தம் யுத்தம் அப்படி யுத்தம் போராடுறாரு போராடுறாரு கடைசி வரை பார்த்தீங்கன்னா பைபிள்ல அவர் பரலோகத்துக்கு போயிருக்கலாம். பரலோகத்துக்கு கண்டிப்பா போயிருப்பாரு. ஏன்னா தாவீதின் வழியில தான் இயேசு கிறிஸ்து வராரு, கண்டிப்பா பரலோகத்துக்கு போயிருப்பாரு. ஆனா அவரோட குமாரனோட காலம் சாலமோனோட காலத்துல பாருங்க, யுத்தமே கிடையாது, எங்கும் சமாதானம். தாவீதுடைய எங்கும் சமாதானம். அந்த சமாதானம் வரும்போதே அது ஆரம்பம் நல்லா இருக்கலாமா இருக்கணும். ஆனா முடிவு பாருங்க, சாலமோனின் முடிவு என்னாச்சு, எங்கும் சமாதானம். இதே யுத்தம் வந்திருக்கும்னா சில விஷயம் ஆண்டவரேன்னு கேட்டிருப்பாங்க, அடி கூட அஞ்சு ஆண்டவரே ஜெயம் எடுக்கணும். அந்த அது வந்து ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஆக்சுவலா ஒரு பிரச்சனை வந்து அதை மேற்கொள்ளணும். தாவீது சொன்னார்ல, நான் ஒரு கை அவர் பெலிஸ்தன் முன்னே நிற்கும் போது நான் ஒரு கரடியை கொன்னேன், சிங்கத்தை கொன்னேன், இந்த பெலிஸ்தன் ஏமாத்திரம் அப்படி சொல்லணும்னா அந்த கொண்ட அனுபவம் இருக்கணும். அது ஸ்டெப் பை ஸ்டெப்பா வரணும். ஸோ நம்ம வாழ்க்கையிலுமே இந்த மெசேஜ் கேட்க ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே ஏதாவது பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில் நிறைய வியாதியா இருக்கலாம், தரித்திரமோ குடும்ப பிரச்சனைகளோ பிசாசின் கிரியைகள் எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக போராடி ஜெயிப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜெயம் எடுப்பீங்க. அந்த வாழ்க்கையில் அடுத்து வேற ஏதாவது நீங்க அடுத்து ஒரு ஜெயம் எடுத்து எடுத்து நீங்க போராட்டத்தை பத்தி நீங்க பயப்பட மாட்டீங்க. இப்போ அந்த எதுவுமே கர்த்தர் என்ன போட்டிருக்காரு, ஜெயம் எடுக்கணும். அந்த போராட்டம் ஜெயம் அப்படி ஆவிக்கிற வாழ்வு அப்படி வளருவீங்க. இந்த உலகத்திலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்க்கை தேவன் கிருபை செய்வார். தேவன் விரும்புகிற ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ கிருபை செய்வார். உங்களை கொண்டு அநேக ஜனங்கள் அறிய தேவன் கிருபை செய்வார். உங்களோட அநேக ஜனங்கள் விடுதலையாக்க தேவன் கிருபை செய்வார். இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்க்கை தேவன் கிருபை செய்வார். பரலோகத்தும் ஆயத்தப்படுத்துவார். நம்ம செய்ய வேண்டியது கர்த்தரை ஒப்புக் கொடுக்கணும். அவர் சொல்லுபடி செய்யணும். அவர் பிரியமா வாழணும். தேவன் பயன்படுத்துவார். தேவன் தம் கிருபை செய்வாராக. ஆமென்.